ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1ல் அஞ்சாவது கொஷினில் 5 கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றை இடமதிப்பு அட்டவணையில் குறித்து மற்றும் அடிக்கோடிடப்பட்ட இலக்கங்களின் இடமதிப்பு காண்க. ஃபஸ்ட்டு அட்டவணை படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம இடமதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின்னா இங்கே வரிசை எண்ணுன்னு எழுதிக்கோங்க. இது வரிசை எண், இங்கே தசம எண், இங்கே தசம எண். அதுக்கப்புறம் ஆயிரங்கள்னால் மிகப்பெரிய நம்பர் எது? இதுதானே. 1000, 100, 10, 1ன்னு இருக்குது. அப்போது ஆயிரங்களுக்கு ஆ மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நூறுகள், அதுக்கப்புறம் பத்துகள், அதுக்கப்புறம் ஒன்றுகள், அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா பத்தில் ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், இங்கே நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள். புரிஞ்சுதுங்களா? அப்போது இங்கே first, second, third, fourth, fifth. அப்போ ஃபஸ்ட்டு தசம எண் என்னது? 53.61. 51னா 50னா இது பத்துகள், இது ஒன்றுகள். அப்போது இது ரெண்டுமே ஆயிரமும் 100 வராது, அதனால டேஷ் போட்டுக்கோங்க. பத்துகள் பார்த்திங்கன்னா 5, ஒன்றுகள் 3, பத்தில் ஒன்றுகள் 6, நூறில் ஒன்றுகள் 1, ஆயிரத்தில் ஒன்றுகள் இல்லை, அதனால டேஷ்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது தசம எண் பார்த்திங்கன்னா 263.271. அப்போ இது பாருங்கள், இது நூறுகள், இது பத்துகள், இது ஒன்றுகள். அப்போ 1000 இல்லை, நூறுகள் பார்த்திங்கன்னா 2, பத்துகள் 6, ஒன்றுகள் 3, பத்தில் ஒன்றுகள் 2, நூறில் ஒன்றுகள் 7, ஆயிரத்தில் ஒன்றுகள் 1. அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா 17.39. அப்போ 17னா இது பத்துகள், இது ஒன்றுகள். அப்போ ஆயிரமும் நூறும் வராதனால இது டேஷ்ன்னு போட்டுக்கோங்க. இது 1, இங்கே 7, பத்தில் ஒன்றுகள் 3, நூறில் ஒன்றுகள் 9, ஆயிரத்தில் ஒன்றுகள் இல்லாதனால இது டேஷ். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், 9.657. அப்போது 9.657, 9னா இது ஒன்றுகள், அப்போ பத்துகள் இது மூணுமே கிடையாது. அப்போ இங்கே டேஷ்ன்னு போட்டுக்கோங்க. ஒன்றுகள்னால் 9, அதுக்கப்புறம் இது 6, 5, 7. அதுக்கப்புறம் அஞ்சாவது பார்த்திங்கன்னா 4972.068ன்னு வருது. அப்போது ஆயிரத்தில் 4, நூறுகளில் 9, பத்துகளில் 7, ஒன்றுகளில் 2, அதுக்கப்புறம் பத்தில் ஒன்றுகளில் 0, நூறில் ஒன்றுகளில் 6, அதுக்கப்புறம் இங்கே 8. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதோட இடமதிப்பு கேட்குறாங்க. இதில் 6, இது 2, இது 9, இதில் 5, இது 8. அப்போது ஃபஸ்ட்டில் பாருங்கள், 6க்கு கேட்குறாங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கு 53.61, 6க்கு தானே கேட்குறாங்க. இல் ஆறின் இடமதிப்பு, ஆறோட இடமதிப்பு எங்கே இருக்குது? பத்தில் ஒன்றுகள். அப்போது பத்தில் ஒன்றுகள் ஆகும், ஒன்றுகள் ஆகும். அப்போ இது எப்படி எழுதலாம்? 6/10ன்னு வரும் இதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், ரெண்டாவதுல ரெண்டுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு வந்து எங்கே இருக்குது? பத்தில் ஒன்றுகள் இங்கே தானே இருக்குது. அப்போது ரெண்டாவது பத்தில் ஒன்றுகள் தான். அப்போது 263.271 இதில் 2 இல் ரெண்டின் இடமதிப்பு பத்தில் ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள் ஆகும். அப்போ இது பத்தில் ஒன்றுகள்னால் 2/10ன்னு வரும் இதுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின், மூணாவது பாருங்கள், 17.39 9 கேட்குறாங்க. அப்போ 17.39. அப்போ மூணாவதுல 9 எங்கே இருக்குது? 100ல் ஒன்றுகள் இருக்குது. அப்போது இல் ஒன்பதின் இடமதிப்பு நூறில் ஒன்றுகள் ஆகும், ஒன்றுகள் ஆகும். அப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா 9/100ன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், நாலாவதுக்கு 9.657 அஞ்சோட கேட்குறாங்க. அப்போது 5 பார்த்திங்கன்னா நூறில் ஒன்றுகளில் இருக்குது. அப்போது 9.657 அஞ்சோட கேட்குறாங்க. இல் ஐந்தின் இடமதிப்பு நூறில் ஒன்றுகள் ஆகும். அப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா 5/100ன்னு வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவதுக்கு பார்த்திங்கன்னா எட்டோட இட மதிப்புன்னு கேட்பாங்க. அப்போது 4972.068. அப்போ எட்டுனா எட்டு எங்கே இருக்குது? ஆயிரத்தில் ஒன்றுகளில் இருக்குது. அப்போது இல் எட்டின் இடமதிப்பு ஆயிரத்தில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள், ஒன்றுகள் ஆகும். அப்போ இது ஆயிரத்தில் ஒன்றுகள்னால் 8/1000ன்னு வரும் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் அஞ்சாவதுக்கு.